அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES, சங்கரன் பந்தல் அப்துல் அஜீஸ். அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். திருமறை குர்ஆன் இறை வேதம்தான், இது இறைவேதம் என்பதற்கான தொடரான பதிவுகளை நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இதில் ரெண்டாவது பாகம் திருமறை குர்ஆனை பற்றி என்ன தெளிவாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும், அதை பற்றிய நாலேஜை அதிகமாக வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் இறைவேதம் என்பது எந்த அடிப்படையில் அமைந்திருக்க வேண்டும் என்பதை நாம் சரியாக புரிந்து கொண்டால்தான் உலகத்தில் எதை எதையெல்லாம் இறை வேதம் என்று சொல்லப்படுகிறதோ அவைகளெல்லாம் இறை வேதம் இல்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அதற்காக தான் இந்த விளக்கங்கள். இரண்டாவது பாகமாக இந்த காணொலியில் மிக உயர்ந்த தரத்தில் இறைவேதம் அமைந்திருக்கிறது என்பதை பற்றி இப்போ நம்ம மேலதிக விளக்கத்தை நம்ம பார்க்குறோம். திருக்குர்ஆனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் செய்திகள் என்று அறிமுகம் செய்தார்கள். இறைவனின் செய்திகள் என்றால் அது மனிதர்களின் செய்திகளைப் போல் அல்லாமல் அனைத்து வகையிலும் அனைத்தையும் மிஞ்சும் வகையில் அமைந்திருக்க வேண்டும். அப்படி அமைந்திருக்கிறது இந்த திருமறை குர்ஆன். திருக்குர்ஆன் இப்படி அமைந்துள்ளதா என்றால் அரபி மொழி அறிந்த முஸ்லீம் அல்லாதவர்கள் திருக்குர்ஆனை ஆய்வு செய்தால் மனிதனால் எட்ட முடியாத உயர்ந்த தரத்தில் அது அமைந்திருப்பதை அறிந்து கொள்ள அரபி மொழியின் மிக உயர்ந்த இலக்கியமாக திருக்குர்ஆன் 14 நூற்றாண்டுகளாக மதிக்கப்பட்டு வருகிறது. மாபெரும் இலக்கியங்களில் பொய்களும் மிகையான வர்ணனைகளும் அவசியம் இடம்பெற்றிருக்கும். ஆனால் திருமறை குர்ஆனில் பொய் இல்லை, முரண்பாடு இல்லை, ஆபாசம் இல்லை, மிகையான வர்ணனைகள் இல்லை, கற்பனைகள் கலவைகள் இல்லை, நழுவுதலும் மழுப்புதலும் இல்லை, மன்னர்களையும் வள்ளல்களையும் மிகைப்படுத்தி புகழுதல் இல்லை. இலக்கியத்திற்கு சுவையூட்டும் இந்த அம்சங்கள் அனைத்தையும் அடியோடு நிராகரித்து விட்டு உண்மைகளை மட்டுமே மிக மிக உயர்ந்த இலக்கிய தரத்துடன் திருக்குர்ஆன் பேசியிருப்பது அன்றைய இலக்கிய மேதைகளையும் பிரமிப்புடன் பார்க்க வைத்தது. இன்று வரை அந்த பிரமிப்பு நீடித்து கொண்டுதான் இருக்கிறது.
இவ்வளவு உயர்ந்த இலக்கிய தரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நூலை இயற்ற வேண்டும் என்றால் அவர் மாபெரும் பண்டிதராகவும் அரபு மொழியில் கரை கண்டவராகவும் முந்தைய இலக்கியங்களை கரைத்து குடித்தவராகவும் இருந்திருக்க வேண்டும். அவர்கள் நிச்சயமாக அப்படி இல்லை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எழுதவும் படிக்கவும் தெரியாது என்பது ஆச்சரியமான உண்மை. இதை பற்றி நீங்கள் பார்க்கணுமா? திருமறை குர்ஆனே அதை சொல்லி காட்டுகிறது. பாருங்கள், 29வது அத்தியாயம் 48, 7வது அத்தியாயம் 157, 158வது அத்தியாயம் 157, 158, 62வது அத்தியாயம் 2வது வசனம். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எழுத படிக்க தெரியாது என்பது அவர்களின் தகுதியை குறைக்குமா என்பதையும் நம்ம விளக்கி கூற இருக்கிறோம். அதை பிறகு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அரபி மொழி பண்டிதராக இல்லாத முந்தைய இலக்கியங்களை வாசிக்கவும் தெரியாத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்தமாக கற்பனை செய்தால் எந்த தரத்தில் இருக்குமோ அந்த தரத்தில் திருக்குர்ஆன் இல்லை. அரபி மொழி பண்டிதர் கற்பனை செய்தால் எந்த தரத்தில் இருக்குமோ அந்த தரத்திலும் இல்லை. மாறாக அதை விட பல மடங்கு, பல பல மடங்கு உயர்ந்த தரத்தில் இருக்கிறது. எனவே இது இறை செய்தியாகும், இறை செய்தியாகத்தான் இருக்க முடியும் என்பதற்கு 100% சான்றாக இது அமைந்திருக்கிறது. எனவே இதற்குரிய மேலதிக விளக்கங்களை நான் அடுத்த பதிவில் பதிவு செய்கிறேன். இதோடைய டிஸ்கிரிப்ஷனில் மேலதிக விளக்கங்களை நான் கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக அதையும் படிக்க மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.